Welcome to my channel. ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரோஸ் செடி வாங்கி வச்சு ஃபெயிலியர் ஆகிருக்குங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. எதுலேயுமே வந்து நம்ம வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபெயிலியர் ஆகிடுச்சின்னு எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் நம்ம செடிகள் வாங்கி வளர்க்கும் போது தான் அதில் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நமக்கே தெரியும். நாமளே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டைம் அதை வந்து சரி பண்ணி வளர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து இந்த தடவை நமக்கு வந்து நல்ல க்ரோத் வந்திருக்கு பாருங்கள். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு ஆறு ரோஸ்க்கு மேலே வந்து நாங்கள் வந்து எடுத்திருக்கோம், பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பாருங்கள், மொட்டு சூப்பராக விட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் அழகாக வந்து இதில் ஒரு பூ ஒன்று இருந்துச்சு. என்னோடய சின்ன பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பூ பைத்தியம். எந்த ஒரு செடியிலுமே டக்குன்னு பூவை பார்த்தா உடனே அதை பறித்து தலையில் வச்சா மட்டும்தான் அவளுக்கு வந்து அந்த ஆசை தீரும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவளோட டைப்பு. நான் வந்து இருக்கட்டும் இன்னும் கொஞ்சம் விரியட்டும்னு விட்டுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டே ரோஸு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து துளிரும் வந்திருக்கு, நல்ல மொட்டும் வந்திருக்கு. என்ன ரீசன் பார்த்திங்கன்னா நாம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடி வந்து டப்பாவில் வைக்கும்போது மண் வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆக விடாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். இதில் இருக்கிற மண் வந்து டைட் ஆகிடுச்சின்னா செடி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அப்படியே வந்து வேர் வந்து அதிகமாக போகாமல் செடி அப்படியே வந்து வளராமல் நின்று போயிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மண் நம்ம வந்து எப்போவுமே வந்து இது பண்ணிடணும், டைட் ஆகாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கணும். இந்த தடவை பாருங்கள், சூப்பராக மண் வந்து பார்த்திங்களா சூப்பராக அப்படியே சாஃப்டாக வச்சுருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேர் நல்லா போயிருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட்லாம் வந்து நான் தனியாக டப்பா வச்சுமே வந்து போட்டு வச்சுக்கிட்டு வரேன் செடிகளுக்கு. ஆனால் ஒரு சில டைம் என்ன பண்ணுவேன்னா டைரெக்டாக கொண்டு வந்து இந்த மாதிரி வெங்காயத்தோல் பூண்டு தோல்லாம் உரிக்கிறத போட்டுருவேன். இது என்ன பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா இது அப்படியே வந்து இது மாதிரி தோலாக இருக்கிறது இல்லையா, அதனால் மண் வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆகாமல் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாகவே வச்சுருக்கு. அதனால் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை இது மாதிரி வந்து காய்கறி தோல் வந்து டைரெக்டாகவே இதில் போட்டு வச்சுருவேன். பாருங்கள், சூப்பராக வந்து செடி வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வந்து பட்டன் ரோஸ் வைக்கும், நிறைய வச்சுருக்கு. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா செடி அப்படியே டல்லாக இருந்துச்சு. அப்புறம் அதே மாதிரி நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகி வந்துட்டுருக்குங்க. நாம் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னடா நம்ம செடி வாங்கி வச்சு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நம்ம விட்டுருவோம் சம்டைம்ஸ் வந்து. ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி தான். நம்ம வந்து என்ன செடி வச்சாலும் நம்ம வந்து தொடர்ந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கே வந்து அதனோட அனுபவம் கிடச்சிரும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரோஸுமே நம்மக்கிட்ட சூப்பராக வந்திருக்குங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மண் கலவை தாங்க. மண் வந்து டைட் ஆகாமல் நம்ம சாஃப்டாக எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். Thank you friends.